அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ப்பா.
ஆனா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்க நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் மனோகர்ப்பா. நம்மளோட ஃபார்மோட பேர் வந்து உழவன் மகன் ஃபார்ம்ஸு.
ம்.
இந்த ஃபார்ம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் வாங்கல்னு ஒரு ஏரியா, கரூர் பஸ் ஸ்டாண்ட் ஒரு பத்து கிலோமீட்டர்.
சரி
அந்த வாங்கல் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் இருக்குப்பா.
சரி ஓகே. நான் லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி ஆல்மோஸ்ட் நம்மளோட ஃபார்ம் விசிட் பண்ணி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆஹ் உங்களோட ஃபார்மோட வளர்ச்சி, நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் சந்திச்சீங்க, எப்படி உங்கள் ஃபார்ம் வந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாப்பா, நான் போன டைம் ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மாதம் வந்து முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபா எடுக்க முடியுது.
ம்.
என்னோட டார்கெட் வந்துட்டு ஒரு கொஞ்சம் இடம், ஓரளவுக்கான இடமும் ஒரு கோழியும் நம்ம வச்சோம்னா ஒரு மாதம் ஒரு லட்ச ரூபா எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சேலஞ்ச் எனக்கு நானே பண்ணிக்கிறேன்ட்டு சொல்லியிருந்தேன்ப்பா.
ம்.
அது கிட்டத்தட்ட நெருக்கிட்டேன் நான்.
ஓகே. ஓகேங்க.
கிட்டத்தட்ட வரும்போது ஒரு நான் பண்ண ஒரு ரெண்டு மூணு தவறுகள்னால டப்புன்னு ஒரு வந்து பெரிய இழப்பு இருந்ததுல பாதிக்கு பாதி சேவல் கோழிலாம் இறந்து போச்சுப்பா போன டிசம்பர் இதே டைம்ல, இந்த மழை காலத்தில் நான் பண்ண தப்புனால.
ஓகேங்க. ஓ. ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் திரும்ப ரெனோவேட் பண்ணிட்டு இப்போ ஒரு ஐம்பது அறுபது கோழி திரும்ப தாய்க்கோழி அவ்வளோதான் மிஞ்சிச்சு.
ம்.
அதில் அந்த நான் பண்ண தப்புல பெரிய இழப்பு சமைச்சிட்டேன் நான்.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல இப்போ பண்ணையை வந்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்சம் ரெனோவேட் பண்ணலாம், கொஞ்சம் பிஸ்னஸ் வேற மாதிரி பண்ணலான்றதுக்காக இப்போ எல்லாம் கோழியெல்லாம் குறைச்சிட்டேன்ப்பா.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு அஞ்சு சேவல் ஒரு இருபது பொட்டை அவ்வளோதான் இருக்கு. அதை நம்ம பண்ணையை வேற மெத்தடு பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்.
சரிங்கண்ணா.
எல்லாம் காடெல்லாம் சுற்றி எல்லாம் உழ ஓட்டி போட்டு கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணையை.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ மெயினாக என்னென்ன தவறுகள் பண்ணியிருந்தீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்ல முடியுங்களாண்ணா?
குறிப்பாக ஒரு நாலு தவறுப்பா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பனி காலத்துல மழை பெய்யுற காலத்துல வந்துட்டு காலையில நேரமாலாம் திறந்துடக்கூடாது, ஆறு ஏழு மணிக்கு முன்னாடி திறந்துடக்கூடாது. ஆனால் நம்மகிட்ட உற்பத்தி வந்துட்டு நம்ம மேய்ச்சல் நிலத்துல தான் வளர்த்துறோம், உள்ள வச்சுலாம் அழைக்கல.
ம்.
அதனால காலைல ஒரு ஆறரை ஏழு மணிக்கு திறக்கும் போது வெளியே வந்துடும். இந்த வெளியில இருக்க இந்த பில்லு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பில்லை சாடும் போது அதில் இருக்க பனி வந்து சளி அதெல்லாம் ஒட்டிக்கும், சீக்கிரம் சளி வந்துடும்.
ஆமாங்க. ஓகேங்கண்ணா.
அது நைட்டு ஒரு எட்நூறு ஆயிரம் கோழி குஞ்சுலாம் இருக்கும்போது ஒண்ணுக்கு ஒன்று மாற்றி மாற்றி டக்குன்னு ஒட்டிடும்.
ஓகே.
பக்கத்து பக்கத்துல ஒன்று தும்பிடுச்சுன்னா அடுத்து அப்படியே ஒட்டிடும்.
ம்.
இது ஒரு தவறு. இதே டைம்ல இன்னொரு தவறு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு இது மாதிரி நோய் ஏதோ வருது அப்படின்ட்டு நோய் வந்ததுக்கு அப்புறம் ஆர்டிவிகே போட்டேன். நான் வந்துட்டு எப்பவுமே கோழிக்கு ஆர்டிவிகே எந்த இன்ஜெக்ஷன் பெருசாக போட்டதே இல்லை, எல்லாம் இனிமே இயற்கையிலேயே பண்ணேன்.
ம். ம்.
இந்த நோய் வந்ததுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போடக்கூடாது. இந்த தப்பை நீங்களும் யாரும் பண்ணிடாதீங்க.
ம்.
எல்லாமே வருமுன் காப்ப மட்டும்தான். வர்றதுக்கு முன்னாடியே இன்ஜெக்ஷன் போட்டுக்குங்க. ரெகுலராக பீரியடிக்காக இன்ஜெக்ஷன் போடுங்க. அது என்ன கோழி பண்ணைக்கு என்னென்ன இன்ஜெக்ஷன் சொல்றாங்களோ அந்த எட்டு நாள் பதினஞ்சு நாள் முப்பது நாள் அதெல்லாம் கரெக்டாக போட்டுருங்க.
ம். ம்.
வந்ததுக்கப்புறம் தயவு செஞ்சு எந்த இன்ஜெக்ஷனும் போடாதீங்க. அது ஒன்று தப்பு. மூணாவது, ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு சும்மா ஒரு பத்து குஞ்சு மாதிரி கொண்டு வந்து அனுப்பிச்சு விட்டாருங்க.
ம்.
அந்த குஞ்சுல ஏதோ ஒரு நோய் தாக்குதல் இருந்திருக்குது.
ம்.
அவரு அந்த தனியாக அந்த போய் வச்சிருந்தாரு. அதை எடுத்து ஒரு நாள் விட்டாரு.
ம்.
விடும்போது அவர் நாலு குஞ்சு பத்துல நாலு இறந்துச்சு. அதுல இருந்து டப்பு டப்பு நமக்கு ஏதோ அஃபெக்ட் பண்ணிருச்சு. ஸோ அதுலதான் என்னோட பண்ண மொத்தமா காலியான இந்த மூணு தப்பு.
ஓகே.
காலையில் நேரமா திறந்து விடுறது மழை காலத்துல பனி காலத்துல, இன்னொன்னு நோய் வந்ததுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போடுறது, மூணாவது வெளியில இருந்து கோழி உள்ளே வர்றது.
ம்.
கரெக்டாக அது மூணு ஒரே டைம் நடந்துச்சு. அந்த ஒரு வார கேப்பில் மூணு நாளில் இருந்த நம்ம கிட்ட இருந்த ஒரு ஆயிரம் கோழியில வந்துட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் காலி ஆயிடுச்சு.
ஓ! ஓ! செவன்டி பர்சன்டேஜுங்களா?
ஆமாங்க. இப்போ நீங்கள் தாய்க்கோழி வந்துட்டு ஒரு நூறு கோழியுமே சேவல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது சேவல் பெரிய சேவல் இருந்துச்சுங்க.
ஓ!
அதில் சேவல் எல்லாமே இறந்து போச்சு. தாய்க்கோழியில ஒரு ஐம்பது தாய்க்கோழி பக்கம் இறந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் மீதி ஐம்பது தாய்க்கோழி வச்சு தான் திரும்பவும் உற்பத்தி பண்ணி அந்த ஒரு வருஷம் மீதி இது பண்ணது.
ஓ!
நடுவில் அந்த ஆறு மாசம் உழைப்பு போயிடுச்சு.
ஓ!
அந்த இறந்து போன ஒருத்து பார்த்தீங்கன்னா அதுதான் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஸோ இது நான் பண்ண தவறுனால. ஆனால் அந்த நான் வந்துட்டு அந்த தாய்க்கோழிலாம் எதுவுமே இறக்காம நோய் வராமல் அப்படியே வச்சிருந்தேன்னா நீங்க இன்னைக்கு வந்து என்னை வந்து அந்த ஒரு லட்ச ரூபா அச்சீவ் பண்ண ஒரு ஃபார்ம்னு நீங்க என்னை காட்டலாம்.
ம். ஓ!
அது முடியும், கண்டிப்பா அது முடியும்.
ம்.
அது நம்ம நோய் தடுப்பு மேலாண்மை, நாம் பண்ண தவறுகளை நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா இது முடியும் கண்டிப்பா.
ம். சரி, ஓகே. சரிங்க. இப்ப நெறைய பேர் வந்து அ நெறைய அதாவது கோழி பண்ணையில கண்டிப்பா லாபம் இருக்குன்னு சொல்றீங்க.
ம்
அ இதே ஒரு நோக்கத்துல நெறைய பேர் வந்து பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அ அவங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்? இப்ப ஏன்னா நெறைய இப்ப நீ அனுபவம் வாய்ந்த உங்களுக்கே இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் வருதுங்கிறப்ப, புதுசா வரவங்களுக்கு அ நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆமாம் ஆமாம்.
எப்படி ஸ்டார்ட் பண்ணலாங்க?
இல்லை, நான் பெரும்பாலுமே நான் எல்லாத்தையும் சொல்றதாங்க, பசங்க காலேஜ் பசங்கள்லாம் வந்துட்டு இன்னைக்கு நிறையா கட்டு சேவல் வளர்த்தலாம், அப்படி விளையாட்டு சேவல் வளர்த்தலாம், நம்ம ஃபார்ம் இதாக இருக்காங்க.
ம்.
நான் பெரும்பாலும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லாட்டி ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, மாதம் எனக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும். கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான், கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இருக்குது, ஒரு ஐம்பது சென்ட் இடம் இருக்குது, நான் அதுக்குள்ளே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கான நான் சில ஐடியா சொல்கிறேன்ப்பா.
ம்.
கண்டிப்பாக ஷெட்டு ஒன்று தேவை. ஸோ ஷெட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு வகையான ஷெட்டு போடலாம். இப்போ இந்த ஷெட்டு நான் வந்துட்டு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போடும்போது எனக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் செலவாச்சுப்பா.
ம்.
ஆனால் இதே ஷெட்டு இப்போ எனக்கு இருக்க அனுபவத்துக்கு பார்த்தீங்கன்னா அதில் மூணில் ஒரு பங்கு தான், ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துல ஒரு அறுபத்தஞ்சுக்கு இருபதுன்ற ரேஞ்சில் அறுபதாயிரம் ரூபா ஷெட்டை போட்டுடலாம், அதுவே போதும்.
ம். ஓ! அதுவே போதுமா? ஆ.
இதுக்கு எப்படி எப்படி சொல்றேன், இப்போ நான் வந்து என்ன பண்ணணுங்க, கீழே கீத்து போட்டு மேலே இந்த ஷீட்டு போட்டிருக்கேன். இந்த ஷீட்டு தான் வந்து எனக்கு விலை ஜாஸ்தி.
ஆமா. ஓ!
இப்போ நீங்கள் இந்த கீத்துமே ஷீட்டும் போடாமையே இப்போ நீங்கள் சேலம் மேட்டூர் பக்கத்துல மேச்சேரி, ஆமாம், ஒயிட் கலர்ல ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வருதுங்க.
ம். இந்த ஒயிட் கலர்ல ஏதோ இந்த சோலார் பேனலோட பிளாஸ்டிக்.
பேனல் அந்த சொல்றாங்க, அது வந்து பிளாஸ்டிக் பத்து வருஷம் கேரண்டி தராங்க அந்த இதுக்கு.
ஆமா. ஓ!
So நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு கே கிலோ எட்டு ரூபாயோ நம்ம ரொம்ப கம்மி தான்.
okay.
இப்போ இவ்வளோ பெரிய இதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஷீட் வரும்.
ம். ஓ!
அப்புறம் நீங்கள் கீழே கீத்து கூட தேவையில்லை, கீத்துக்கு எதுவுமே இல்லாமையே எதுவுமே தேவையில்லை, கூலிங்காகவும் இருக்கும், சூடு எதுவும் காட்டாதுங்க.
ஆ. தேவ இல்லைங்களா அது? ஆ.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி போடும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாயில இந்த ரேஞ்சுக்கு ஒரு இது போடலாம், ஷெட்டே போடலாம்.
ஷெட்டே போட்டுறலாம். ஓ!
இப்போ இதுல வந்து உங்களுக்கு இடம் இருக்கிறவங்க இடம் இல்லாதவங்க ரெண்டு பேர் போடலாம். இடம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம், நாங்க இப்போ நிறைய மெத்தட் வந்துச்சு, கோழிலாம் உள்ளுக்குள்ளேயே வளர்த்த மாதிரி கேஜ் சிஸ்டம் மாதிரி டபுள் லேயர்லாம் இருக்கு.
ம். ஆமா.
அந்த மாதிரி போட்டு உள்ளுக்குள்ளேயே போட்டு உள்ளுக்குள்ளேயே சாப்பாடு வச்சு அந்த மாதிரி வளர்த்தலாம்.
ம்.
இல்லை கொஞ்சம் இடம் இருக்கு அப்படின்னா கோழியை வந்து வெளியே விட்டு வளர்த்தலாம்.
ம்.
வெளியே விட்டு நீங்க கம்பு மக்காச்சோளம் அரிசி இதெல்லாம் போட்டாவே உங்களுக்கு ஒரு இது கண்டிப்பாக பண்ணலாம்.
மேய்ச்சல் முறையில. ம். ம்.
பட் ஷெட்டுக்கு வந்துட்டு யாரும் அதிகமாக செலவு பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக
ம்.
இது போட்டுக்கங்க, அந்த பேனல் ஷீட்டு போட்டு போடுங்க.
ஓகேங்கண்ணா.
சுற்றி வந்துட்டு கம்பி வலை கட்டி விட்டுருங்க.
ஓகே.
அதில் வந்துட்டு ஒரு மூணு அடிக்கு இல்லாட்டி அஞ்சு அடிக்கு அந்த கோழி வலை மாதிரி கட்டி விட்டுருங்க. ஏதாவது பூச்சி இது வந்தாலோ, அதாவது நாக பாம்பு அந்த மாதிரி வந்தாலோ, எந்த பாம்பு வந்தாலும் உள்ளே போகாத அளவுக்கு அதாவது கொஞ்சம் மேடேத்தி கட்டிக்கங்க.
ம். ம்.
ஒரு தரமட்டத்திலிருந்து மண்ணை கொட்டி ஒரு ஒரு அடி மேலே. எதுக்காக சொல்றேன்னா, இப்போ நான் வந்து போன வாரம் பயங்கர மழை கரூர்ல, கொஞ்சம் ஷெட்டுக்குள்ள அந்த ஷெட்டுக்குள்ளலாம் வந்துட்டு தண்ணி உள்ளே வந்துருச்சு.
ம். ஓ!
ஸோ அந்த தவறுலாம் பண்ணாம சரியா பண்ணுங்க.
ம்.
மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்குங்க, பூச்சியெல்லாம் அது உள்ளே வராத அளவுக்கு கரெக்டாக ஷெட்டை ஒரு ரெண்டு அடி மேலே ஏற்றி மண்ணை கொட்டி அந்த கம்மி ரேட்டுக்கு போட்டுங்க.
ம். ஓகே. ம். மினிமம் அமௌண்ட்ல முடிஞ்ச அளவுக்கு செட்டப் பண்ணலாம்.
ஐம்பதாயிரம். ஆமாங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு middle class family, lower middle class family அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி ஒரு பெரிய ஷெட்டே போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் இதுலேயே நீங்கள் தாராளமாக பார்ட்டிஷன் பண்ணி வளர்த்தலாம்.
ஓகேங்க. சரிங்கண்ணா. இப்ப இந்த மாரி கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படின்னா, அப்ப முழு நேரமாவே இறங்கி பண்ணலாமா? இல்லன்னா ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இது பகுதியா பகுதி நேரத்தில பண்ணலாமா?
இதில் வந்துங்க அதிகபட்சம் காலையில் ஒன்று ஒன்றே ஒன்றரை மணி நேரம் அதிகபட்ச வேலைங்க. சாயந்தரம் ஒரு அரை மணி நேரத்து முக்கால் மணி நேரம் வேலை தாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு காலையில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்துக்க முடியும்னா நீங்கள் தாராளமாக டபுள் வேலையும் பார்க்கலாம். காலையில் ஒரு ஆறு ஆறரைக்கு, மழை காலத்தை தவிர மற்ற டைம்ல ஒரு ஆறு ஆறரைக்கு திறந்து வெளியே திறந்து விட்டுருலாங்க. திறந்து விட்டு தண்ணியெல்லாம் மாற்றிட்டு சாப்பாடு வச்சுட்டுங்க கோழி குஞ்சுகளுக்கு சாப்பாடு வச்சீங்கன்னா முடிஞ்சு போய். இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் இருக்குங்க. சாயந்தரம் வந்து கோழிகளுக்கு முட்டை எடுத்து வச்சுட்டு ஏதாவது கோழி ஏதாவது படுத்து கிடக்குதா, ஏதாவது உடம்பு சரியில்லையா என்ன ஏதுன்னு பார்த்தா போதும், அவ்வளோதான் வேலைங்க.
ம். ம்.
தாராளமாக பண்ணலாம், ரெண்டு வேலை பண்ணலாங்க. இது காலைல ஒரு டைம் ஒரு மணி நேரம், சாயந்தரம் முக்கால் மணி நேரம் இருந்தால் போதுங்க.
ம்.
கூட ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் நல்லாவே பண்ணலாம்.
ம். சரிங்கண்ணா. ஓகே. இப்ப இந்த நிலம் இல்லாமலாம் ஒரு சிலர் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரென்ட்லாம் எடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு, அத பத்தி உங்களோட அனுபவம்?
என்ன நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நான் என்னோட அனுபவம் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா உங்களோட வருமானத்தில் பாதி வந்துட்டு அதே எடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி நீங்கள் இழப்பு சந்திச்சுனீங்களே, நீங்கள் வருமானம் ரெண்ட்டும் கொடுத்து இழப்பு உண்டானதும் போய் நீங்கள் தீவனம் நிறைய வாங்கி போட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் உங்களுக்கு மன உளைச்சல் தான் வரும். என்னோட அனுபவத்தில் ரெண்ட்டுக்கு எது எடுத்து பண்ணாங்க, ஒரு இருபது சென்ட் இருந்தால் கூட போதுங்க. இருபது சென்ட் இருந்தால் ஷெட்டுக்குள்ளேயே வந்து கேஜி சிஸ்டம் போட்டு மூணு லேயராக போட்டு வளர்த்தலாம்.
ம்.
நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, சக்ஸஸ் பண்ணிக்கிறாங்க.
ஏ ஏன்னா இப்ப உங்களுக்கு ரென்ட்டுங்கிறப்ப நீ லாபம் எடுத்தாலும் சரி, நஷ்டம் எடுத்தாலும் சரி அமௌண்ட் குடுத்தாகணும்.
அவங்க கொடுத்தே ஆகணும். ஆமாம், நீங்கள் பாருங்க, பேரண்ட்ஸ் ஸ்டாக்குக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, தீனிக்கு செலவு பண்ணியிருப்பீங்க.
அதனால ம். ஷெட்டு போட்டு.
ஆமாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் உழைச்சதுக்கு ஒரு பத்து பைசாவோட பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும்.
ஓ!
அதனால நீங்கள் ரெண்ட்டுக்கு போகாத, இருபது சென்ட் இருந்தால் கூட போதுங்க. ஒரு வயல் அளவுக்கு இவ்வளோ இவ்வளோ சென்ட்டுங்க, இதுக்குள்ளே நீங்கள் ஷெட்டை போட்டு கேஜி முறையில் வளர்த்துங்க.
ம். ம்.
இல்லை எனக்கு ஒரு ஐம்பது சென்ட் பக்கம் இருக்குன்னா ஒரு கேஜை போட்டு கேழி வெளியே விட்டு அப்படி வளர்த்தலாம்.
ம். ஓ.
அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம்.
ஓகே. இப்ப இந்த மாரி இப்ப கோழி வந்து ப பண்ணை ஆரம்பிக்கணும்னா எந்த ம். எந்த மாரியான கோழிகள வந்து தேர்ந்தெடுக்கலாங்கண்ணா?
என் அனுபவம் சொல்கிறேங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணுற ஃபேமிலி வந்துட்டு கொஞ்சம் ஒரு வருமானம் பார்க்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த விளையாட்டு சேவல் பண்ணுறேன் அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே பண்ணாமங்க கறிக்காக கோழி வளர்த்துங்க.
ம்.
அதாவது எடவட்டுன்னு சொல்லுவாங்க. எடவட்டுனாங்க நாட்டுக்கோழி தான். தாய்க்கு இப்போ பெருவடை நம்ம அந்த பெருவடைங்க இதெல்லாம் சேவல் பார்த்தீங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சு கிலோ வருங்க. பொட்டையெல்லாம் மூணு பல பொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மூணு மூணு நாலு கிலோ வரைக்கும் பொட்டையெல்லாம் நிற்குங்க.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்திங்க, ப்ளஸ் ரேட்டு ஜாஸ்தி.
ம்.
நீங்கள் இதே ஒரு எடவட்டு எடவட்டுனா வந்துட்டு சேவல் வந்து ஒரு மூணு கிலோங்க, பொட்டை வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ.
ம். ம்.
இது உங்கள் லோக்கல்ல இருக்க சந்தையில ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு சேவலும் ஒரு ஏழு எட்டு பொட்டையும் வாங்கிட்டு வாங்க.
ம்.
வாங்கிட்டு வந்து அதில் வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் பாருங்க, ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் ஸ்டேஜ் மாதிரி போட்டு, அதாவது ஒரு ஷெட்டு போட்டு அதுக்குள்ள நீங்கள் மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சு பொட்டையும் ஒரு அஞ்சு சேவல் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க.
ம். ம்.
அஞ்சு சேவலில் வந்துட்டு ரெண்டு சேவல் வெளியே மூணு மா ஒரு ரெண்டு மாதம் வெளியே வந்துடுங்க.
ம்.
அதை அடைச்சி வச்சுட்டு திரும்ப அடுத்த ஒரு மூணு சேவல் வெளியே எதுக்காக அப்படின்னா அதோட பொறிப்பு தான் நல்லா இருக்கும். இப்போ அஞ்சு சேவல் ஆக போச்சு கோழி முடிச்சுட்டே இருந்தீங்களேன், ஒரு சேவல் வந்து இன்னொரு பொட்டை மீது டிஸ்டர்ப் பண்ணும்.
சரி. ம்.
அப்புறம் சேவலோட வீரியமும் குறைஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ ரெண்டு மாதம் கேப் போட்டு கேப் போட்டு பண்ணும்போது அதுக்கும் வீரியம் நல்லா இருக்கும், முட்டையோட உற்பத்தி நல்லா இருக்கும், அதாவது கொஞ்சம் பொறிப்பு திறன் நல்லா இருக்கும்.
ம். ஓகேங்க.
என்னோட சஜஷன், தயவு செஞ்சு ஒரு மிடில் காமன் பீப்புள் வந்துட்டு இந்த விளையாட்டு சேவல் பெரிய லெவலில் பண்ணுறேன் அப்படிலாம் போகாதீங்க.
ம்.
ஒரு ஷெட்டு போடுங்க அளவா. உங்கள் பக்கத்தில் சந்தையிலையோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயோ சேவல் வாங்கிட்டு வாங்க.
ம்.
நல்ல கறிக்கு நல்லா பண்ணலாம், நல்ல வருமானம் இருக்குதுங்க.
ம்.
ஒரு மாதம் இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அழகு போல சம்பாதிக்கலாம். கறிக்காக கொடுத்தால் மட்டுமே.
ஓகே. இப்ப
நீங்கள் அதிக விலை கொடுத்து சேவலோ பொட்டையோ வாங்காதீங்க.
ம். முட்டையையும் நம்ம அதுக்கு இடையிலேயே நம்ம விற்பனை பண்ணிக்கலாம்.
என்னோட அனுபவம் சொல்றேங்க, முட்டை முட்டையினால வந்துட்டு வருமானமே கிடையாது.
ஓ!
உங்களோட அலைச்சலுக்கு தான் சரியா போகுமா ஒழிஞ்சு முட்டை கொடுத்தீங்கன்னா நான் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுக்கும்போதே அதை பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. அதுல அலைச்சலுக்கு போகிறோம் சரியா இருந்துச்சு.
ஆ.
நீங்க வந்துட்டு வருமானத்தை எப்படி பெருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கோழி சேவல் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டுங்க, ஒரு ரேஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பொட்டை ஆயிடுச்சு உங்ககிட்ட, ஒரு அஞ்சு சேவல் இருக்கும்போது நீங்க குஞ்சா கொடுக்கலாம்.
ம்.
ஒரு வார குஞ்சு, ஒரு மாச குஞ்சு, மூணு மாச குஞ்சு வரைக்கும் கொடுங்க.
ம். ம்.
மூணு மாசத்துக்கு மேல கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் நேரம் ஆறரை மாசம் தான். ஆறரை மாசம் வந்து உங்களுக்கு ஒன்றரை கிலோ வந்துடும்.
ம்.
கறிக்கடையில ஒன்றரை கிலோக்கு தான் எடுப்பாங்க. அது கறிக்கடையில ஒன்றரை கிலோக்கு தான் எடுப்பாங்க.
ம்.
ஸோ அப்படின்றப்போ நீங்க ஆறரை மாசத்துல இருந்து விற்க ஆரம்பிச்சிடலாம். மூணு மாசத்துக்கு மேல கொஞ்சம் விற்காதீங்க.
ஓ!
மூணு மாசம் வரைக்கும் கொஞ்சம் கொண்டாந்துட்டீங்கன்னா அடுத்த ஒன்றரை மாசம் நீங்க அடுத்த மூணு மாசம் ஈஸியாக ஒரு மேலே வந்துடும்.
ஓ!
அப்போ நீங்க கறிக்கு கொடுத்து பழகிக்கலாம்.
மு முட்டை குடுத்தா நமக்கு பெரிய அளவுல லாபம் வராது.
முட்டைனால உங்களுக்கு வருமானமே இல்லைங்க. உங்களுக்கு ஒன்றும் பார்க்க முடியாது, வருமானம் பார்க்க முடியாதுங்க.
ஓகேங்க.